ஃப்ரெண்ட்ஸ், நிஷா இன்றைக்கி வந்து கோயிலுக்கு வடை செஞ்சுக்கிட்டு இருக்கா. என்ன வடை நிஷா?
மெதுவடை.
மெது வடை. கோயிலுக்கு செய்கிற வடை எப்படி செய்கிறதுன்னு சொல்லு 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 சொல்லு.
உளுந்தும் கொஞ்சோண்டு பச்சரிசியும் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துட்டு அதில் நம்ம சாப்பிட்ற மாதிரி வெங்காயம்லாம் போடாமல் வெறும் உப்பும் இந்த மாதிரி வெறும் முழு மிளகும் போடணும்.
முழு மிளகு, மிளகு வடை. ஆ,
ஆ.
கோயிலுக்கெல்லாம் நிஷா இப்படி தான் வடை செய்வா. நீங்கள்லாம் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீட்டில் திங்கிற மாதிரி இருந்தால் பச்சை மிளகா, கருவேப்பிலை, அந்த மல்லித்தழை, வெங்காயம் இதெல்லாம் போடலாம்.
மல்லித்தழை, அதெல்லாம் போடுவோம்.
கோயிலுக்கு செய்கிறதுனால எப்படி எங்கள் காமி வடையை இன்னும் கொஞ்சம் இது பண்ணிடுறி. இங்கே பாருங்க, வடை சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் இது பண்ணிடு.
எது பண்ணி எடுக்க?
ஒரு மாதிரி இது இது வேகாத மாதிரி இருக்குது. அப்படியெல்லாம்
வேகாத மாதிரி இல்லை, இங்கே வேறு.
ம்.
அவ்வளோதான், அதுக்கு மேலே அப்புறம் கருகிடும்ல.
ஆ ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிஷா வந்து நிறைய வடை சுட போகிறா. எல்லாம் சுட்டு எடுக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம பார்ப்போம் மத்தியானத்துக்கு மேலே வீடியோ கோயிலில் போய். ஆ, பாய் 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 பாய்.
ஓகே, பாய்.
நீங்கள்லாம் எப்படி வடை சுடுவீங்கன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் கோயிலுக்காக இருந்தால்.